இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவா லட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி செய்யலான்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி தான் ஆட் பண்ணுறேன். இது கூடவே பாதாமும் ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சமாக. பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ வறுப்பட்டுடுச்சு. நம்ம ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம இதை வந்து மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து காஞ்ச திராட்சை கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நம்ம வந்து நல்லா வறுபடணும். வறுபட்ட பிறகு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அடுத்ததாக வந்து நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு ரவை தான் எடுத்திருக்கேன். ரவையை வந்து இதில் போட்டு நல்லா வறுக்க போகிறோம். ஸோ அந்த ரவையோட வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டால் போதும். இது கூடவே வந்து கால் கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். அதே கப்பில், எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து சர்க்கரை வந்து கால் கப்புக்கு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் அளவு. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு கூட நீங்கள் சர்க்கரையை வந்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்து பொடியாக ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். இதில் வந்து தேங்காய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி, பசங்க தேங்காய் போட்டால் சாப்பிட மாட்டாங்கன்றதால நான் வந்து தேங்காய் போடலை. வேணும்னா நீங்கள் தேங்காய் போட்டு செய்யலாம், டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து இது மாதிரி கிளறிட்டே இருக்கலாம். அந்த சர்க்கரை எல்லாமே கொஞ்சம் மெல்ட் ஆகி கொஞ்சம் ஈரப்பதமாக வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது வந்து கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம ஏலக்காய் தூள் தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் இது மாதிரி. ஸோ நல்லா கலந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
இது கூடவே வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பால் தான் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு இதையுமே கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். பால் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு இதே மாதிரி கப்பாக இருந்தால் முக்கால் கப் அளவுக்கு கூட எடுத்துக்கோங்க. கரெக்டான பதத்தில் வரும். பால் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி வந்து சிம்மில் வச்சுட்டே கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் இது மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா கெட்டியாகி வரும். இது கூடவே வந்து நான் லாஸ்ட்டாக வந்து நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விடலாம். நெய் சேர்த்திங்கன்னா இது மாதிரி ஒட்டாமல் வரும் பாருங்கள். கடாயில் வந்து எதுவுமே ஒட்டலை, நல்லா வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா ரவை வெந்து வந்துட்டு இருந்தால் போதும். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஃபேன் காற்றுல ஆற விட்டுடலாம். ரொம்ப நேரம் ஆற விடக்கூடாது. ஆறிடுச்சுன்னா நம்மளால் லட்டு பிடிக்க முடியாது. ஸோ ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துன்னு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நான் ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்குது. சூடு வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா நல்லா உதிரியாக போயிடும், லட்டு பிடிக்க முடியாது. ஸோ சூடு பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் தான் இருக்குது. இது மாதிரி இருந்தால் போதும். நம்ம வந்து இது மாதிரி உருண்டைகளாக நல்லா பிடிச்சிடலாம். மிதமான சூட்டில் இருக்கும்போதே பிடிக்கணும். அப்போ தான் லட்டு வந்து நல்லா வரும். ஸோ இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதில் முந்திரி அப்புறமா வந்து திராட்சைலாம் போடுறதால டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும். நெய் சேர்க்குறதாலையும் இன்னும் நல்லா கூடுதலாகவே இருக்கும். உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா லைட்டாக சேர்த்துக்குங்க, கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம். ஸோ இது மாதிரி வந்து உருண்டைகளாக வந்து நான் பாருங்கள் பிடிச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். எனக்கு ஒரு பத்து லட்டு தான் வந்தது இரநூறு கிராம் ரவைக்கு. ரொம்பவே டேஸ்ட்டான ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். leave time இல் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பத்து நிமிஷம் வேலை தான், ரொம்ப வேலை கிடையாது இதில். பாருங்கள், நான் வந்து இது மாதிரி புட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரவையுமே நல்லாவே கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பசங்களுமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் ஆனால் கூட கெட்டு போகாத இருக்கும். நீங்கள் வெளியிலேயே வச்சிங்கனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளாவது நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.